வாழிக செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத திருநாடு பாரத மணி திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் பேனாமணர் அமரக்கல்கி அவர்களின் சிவகாமியின் சோதம் வரலாற்று நாவலை பார்த்து கொண்டிருக்கிறோம் பாகம் ஒன்று பரஞ்சோதி யாத்திரையில் இது எட்டாம் அத்தியாயம் புவன மகாதேவி மாமல்லர் தந்தையின் சொற்படி அரண்மனை நிலாமுற்றத்தை கடந்து சென்று உள்வாசலை நெருங்கியதும் குதிரை மீது இருந்து இறங்கினார் அங்கே சித்தமாய் காத்திருந்த பணியாட்கள் குதிரையை பிடித்து அப்பாலை கொண்டு சென்றார்கள் பிறகு மாமலர் விசாலமான அந்த அழகிய அரண்மனைக்குள் பிரவேசித்து தீபம் ஏந்து ஒரு பின்தொடர்ந்து வருவதற்கு திணறும்படியாக வழியாக அவ்வளவு விரைவாக நடந்து சென்றார் புதிதாக அந்த அரண்மனைக்குள் பிரவேசிக்கிறவர்கள் அங்கே குறுக்கு நெடுக்கமாக சென்ற நடைபாதைகளில் வழி கண்டுபிடித்து செல்வது அசாத்தியமாயிருக்கும் நரசிம்மர் அந்த பாதைகளின் வழியாக வளைந்து வளைந்து சென்று அரண்மனை அந்த புறத்தை அடைந்தார் அங்கே சிற்ப வேலைகளினால் சிறப்படைந்த ஒரு வாசலை அவர் அணுகியதும் குழந்தாய் வந்தாயா என்று உள்ளே இருந்து ஒரு குரல் கேட்டது பல்லவ சாம்ராஜ்யத்தின் பட்டதரசியான அந்த அந்தப்புற வாசற்படியில் வந்து நின்றார் அவருடைய கம்பீரமான தோற்றமும் முதிர்ந்த சௌந்தரிய வதனமும் திரிபுவன சக்கரவர்த்தினி என்று பல்லவ சாம்ராஜ்யத்தின் பிரஜைகள் அவரை கொண்டாடுவது முற்றும் பொருந்தும் என்று தெரியப்படுத்தின அம்மா என்ற குரலுடன் அருகில் வந்த குமாரனை சக்கரவர்த்தினி இரு கைகளாலும் அணைத்து கொண்டு குழந்தாய் இன்றைக்கு என்று ஏதோ சொல்ல தொடங்குவதற்குள் மாமல்லர் அம்மா உங்களை ரொம்பவும் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் ஒரு வரம் தர வேண்டும் என்றார் புவன மகாதேவியின் முகத்தில் புன்னகை அரும்பியது வரம்மா நல்லது கேள் தருகிறேன் அதற்கு பிரதியாக நானும் ஒரு வரம் கேட்பேன் அதை நீ தர வேண்டும் என்றார் அன்பு கணிந்த பொருளில் மாமலர் பிள்ளை அன்னையிடம் வரம் கேட்பது நியாயம் பிள்ளையிடம் தாய் வரம் கேட்பது எங்கேயாவது உண்டா முடியவே முடியாது என்றதும் போன மகாதேவியின் முகத்தில் புன்னகை மறைந்தது இருவரும் உள்ளே சென்றார்கள் நரசிம்மர் தமது தலை அணியையும் ஆபரணங்களையும் எடுத்து வைத்துவிட்டு கால்கை சுத்தம் செய்து கொண்டு வந்தார் பிறகு இருவரும் அந்தப்புற பூஜா மண்டபத்துக்குள் பிரவேசித்தார்கள் அங்கே மத்தியில் நடராஜமூர்த்தியின் திருவுருவம் திவ்ய அலங்காரங்களுடன் விளங்கியது பின்புறச் சுவர்களில் சிவபெருமானுடைய பல வடிவங்களும் பாலகோபாலனுடைய லீலைகளும் விதவிதமான வர்ணங்களில் அழகாக சித்தரிக்கப்பட்டிருந்தன பூஜையெல்லாம் முன்னமே முடிந்தபடியால் தாயும் மகனும் அந்த திருவுருவத்தை வழிபட்டுவிட்டு வெளியே வந்து போஜன மண்டபத்துக்கு பிரவேசித்தார்கள் உணவருந்த உட்கார்ந்ததும் புவன மகாதேவி குழந்தாய் ஏதோ முக்கியமான செய்தி வந்திருக்கிறதாம் கோட்டை பாசல் எல்லாம் சாத்தியாகி விட்டதாம் அரண்மனை எல்லாம் அல்லோல கல்லோலப்படுகிறது எனக்கு மட்டும் ஒன்றுமே தெரிவதில்லை நீ யாவது சொல்லக்கூடாதா பெண்கள் என்றால் மட்டமானவர்கள் அவர்களுக்கு ஒன்றுமே தெரிய வேண்டியதில்லை என்பதாக நீ கூடவா எண்ணம் வைத்திருக்கிறாய் என்றார் மாமல்லர் உணவு பரிமாறிக் கொண்டிருந்த பணியாட்களை பார்த்துவிட்டு அம்மா சாப்பிட்டானதும் மேல் மாடத்துக்கு போய் எல்லா விவரமும் சொல்கிறேன் ஆனால் ஒன்று மட்டும் இப்போதே கேட்டுக்கொள்கிறேன் இனிமேல் தினந்தோறும் நான் வந்த பிறகுதான் தாங்கள் ராபோஜனம் செய்வது என்று வைத்துக் கொள்ளக்கூடாது அந்த வழக்கத்தை இன்றோடு நிறுத்திவிட வேண்டும் என்றார் சக்கரவர்த்தினி குமாரனை அன்பு ததும்பிய கண்களால் பார்த்து புன்னகி புரிந்தார் ஆனால் மறுமொழி ஒன்றும் சொல்லவில்லை காஞ்சி அரண்மனையில் பகல் போஜனம் ராஜரீக சம்பிரதாயங்களுடன் ஆடம்பரமாய் நடப்பது வழக்கம் பெரிய சாம்ராஜ்ய உத்தியோகஸ்தர்கள் சிவனடியார்கள் வைஷ்ணவ பெரியார்கள் பிரசித்தி பெற்ற கலைஞர்கள் தமிழ் கவிஞர்கள் வடமொழி பண்டிதர்கள் முதலியோர் விருந்தாளிகளாக அழைக்கப்படுவது உண்டு எனவே பகல் போஜன நேரத்தில் அரண்மனைவாசிகள் ஒருவரோடொருவர் அளவலாவுதல் இயலாத காரியம் மற்றும் பகல் நேரமெல்லாம் சக்கரவர்த்தியும் குமாரரும் ராஜரீக காரியங்களில் ஈடுபட்டிருப்பார்கள் எனவே தாயும் பிள்ளையும் சந்திப்பதற்கு ராபோஜன நேரத்தை சக்கரவர்த்தி திட்டம் செய்திருந்தார் அதற்கு பிறகு அரண்மனை மேல் உப்பரிகையின் மேல் நிலா மாடத்தில் அவர்கள் மூன்று பேரும் சந்தித்து பேசுவது வழக்கமாக இருந்தது இன்றைக்கு சாப்பாடு ஆனதும் தாயும் புதல்வனும் மேல் உப்பரிகைக்கு சென்று நிலா மாடத்தில் அமைந்திருந்த பழங்குகள் மேடையில் அமர்ந்தார்கள் பால் நிலவில் மூழ்கியிருந்த காஞ்சி நகரமானது அங்கிரவு என்றும் இல்லாத அமைதி பெற்று விளங்கிற்று நரசிம்மவர்மருடைய மனம் அந்நகரின் கீழ்கோட்டை வாசலுக்கு சென்றது இப்போது அந்த கோட்டை வாசலை கடந்து ஒரு சிவிகை போய்கொண்டிருக்கும் அந்த சிவிகையில் ஆயனரும் அவர் மகளும் அமர்ந்திருப்பார்கள் ஆகா அவர்களுக்குத்தான் தான் இன்றைக்கு எப்பேற்பட்ட ஆபத்து வந்தது மதயானையின் மீது வேலெறிந்தவர்களை காப்பாற்றிய வீரன் யாராக இருப்பான் புதல்வன் தானே பேசுவான் என்று புவனச்ச மகாதேவி சிறிது நேரம் காத்திருந்தார் அவன் ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்து விட்டான் என்பதை தெரிந்து கொண்டு குழந்தாய் என்றார் உடனே மாமலர் திடீரென்று கனவு கலைந்தவர் போல் திடுக்கிட்டு தாயாரை பார்த்தார் அம்மா அம்மா நான் உங்களிடம் கேட்க விரும்பிய வரத்தை கேட்டே விடுகிறேன் உங்களுக்கு புண்ணியமாய் போகட்டும் என்னை குழந்தாய் என்று கூப்பிடாதீர்கள் நான் இன்னும் பச்சை குழந்தையா பல்லவ ராஜ்யத்தில் உள்ள புகழ்வாய்ந்த மலர்களையெல்லாம் ஜெயித்து மாமல்லன் என்று பட்டம் பெற்ற பிறகும் என்னை குழந்தை குழந்தை என்றால் நான் என்ன செய்கிறது அப்பாவோ இன்னும் என்னை தொட்டிலில் கிடக்கும் குழந்தையாகவே எண்ணி நடத்துகிறார் உங்கள் இரண்டு பேருக்கும் இடையில் நான் அகப்பட்டு கொண்டு அதற்கு என்ன செய்யலாம் பெற்றோர்களுக்கு மகன் எப்போதும் குழந்தைதான் என்ற குரலை கேட்டு தாயும் மகனும் திரும்பி பார்த்தார்கள் அவர்களுக்கு தெரியாமல் மகேந்திர சக்கரவர்த்தி பின்னால் வந்து நிற்பதை தெரிந்து கொண்டு இருவரும் பயபக்தியுடன் எழுந்து நின்றார்கள் மகேந்திரர் பழிக்கு மேடையில் அமர்ந்ததும் பூனமகாதேவியும் வாமலரும் உட்கார்ந்தார்கள் தேவி குழந்தை ஏதாவது சொன்னானா என்று சக்கரவர்த்தி கேட்டார் இன்னும் ஒன்றும் சொல்லவில்லை என் பேரிலும் உங்கள் பேரிலும் குறைதான் சொல்லிக் கொண்டிருந்தான் குறை சொல்லாமல் வேறு என்ன சொல்லட்டும் பல்லவ ராஜ்யத்தில் அந்நியர் பிரவேசி செய்து கிடைத்த பிறகு நாம் வெறுமனே கையை கட்டி கொண்டு உட்கார்ந்திருப்பதா சேனாபதி கலிப்பகையார் சேனை திரட்டுவதற்குள் கலியுகமே முடிந்துவிடும் போல் இருக்கிறதே இத்தனை நேரம் நமது சைன்யம் போருக்கு இருக்க வேண்டாமா என்று கொதித்தார் மாமல்லர் பல்லவ ராஜ்யத்தில் அந்நியர் பிரவேசித்தார்களா இது என்ன என்று போவன மகாதேவி வியப்பும் அவனம்பிக்கையும் துணித்த குரலில் கேட்டார் ஆம் தேவி அற்ப சொற்பமாக பிரவேசிக்கவில்லை பெரும் படைகளுடன் திடீரென்று பிரவேசித்திருக்கிறார்கள் பல்வேந்திரா மந்திராச்சோனை சபையில் தான் நான் மட்டும் வாயை திறக்காமல் இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறீர்கள் எல்லாரும் ஏதோ பேசிய போது என் மனம் கொதித்த கொதிப்பை மிகவும் முயன்று அடங்கிக் கொண்டிருந்தேன் மாமல்லரின் பேச்சை மறுத்து சக்கரவர்த்தி தமது பட்டமகிழ்ச்சியை பார்த்து சொன்னார் தேவி நரசிம்மன் இன்னும் குழந்தையாகத்தான் இருக்கிறான் வந்திருக்கும் யுத்தம் எப்பேற்பட்டது அவன் அறியவில்லை இரண்டு பேரும் கேளுங்கள் வாதாபி மன்னன் புலிகேசி பெரும் படைகளுடன் துங்கபத்திரை நதியை கடந்து நமது ராஜ்யத்துக்குள் பிரவேசி பிரவேசித்திருக்கிறான் அவனுடைய சைனியத்தில் லட்சக்கணக்கான வீரர்கள் இருக்கிறார்களாம் ஆயிரக்கணக்கில் யானைகள் இருக்கின்றனவாம் பெரிய காளைகள் பூட்டிய நூற்று கணக்கான வண்டிகள் தொடர்ந்து வருகின்றனவாம் பதினாறாயிரக்கணக்கான குதிரை வீரர்கள் வருகிறார்களாம் வெகு காலமாகவே புலிகேசி இந்த யுத்த ஏற்பாடுகளை செய்து வந்திருக்கிறான் நமது ஒற்றர்கள் எப்படியோ ஏமாந்து போயிருக்கிறார்கள் நமது எல்லை காவல் படைகளை புலிகேசியின் ராட்ச சைன்யம் வெகு சீக்கிரத்தில் முறியடித்து விட்டு அதிவேகமாக முன்னேறி வருகிறதாம் அந்த சைன்யத்தை தடுத்து நிறுத்துவதற்கு வேண்டிய படைபலம் தற்போது நம்மிடம் இல்லை ஆங்காங்குள்ள நம் படைகள் பின்வாங்கி வந்து கொண்டிருக்கின்றன பல்லவ ராஜ்யத்துக்கு வந்திருக்கும் அபாயம் மிகப்பெரியது ஆனாலும் நெற்றிக் கண்ணை திறந்து திருபுறத்தை எடுத்த பினாகபாணியின் அருளினால் முடிவில் நமக்குத்தான் வெற்றி கிடைக்கப் போகிறது அதை பற்றி சந்தேகம் வேண்டியதில்லை தந்தை பேசி முடிக்கும் வரையில் பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்த நரசிம்மர் அப்பா பல்லவ சைன்யம் பின்வாங்கி வருகிறதா இது என்ன அவமானம் இப்போது எனக்கு அனுமதி கொடுங்கள் அப்பா நம்மிடம் தற்சமயம் ஆயத்தமாக இருக்கும் படைகளை அழைத்துக்கொண்டு கொண்டு புறப்படுகிறேன் என்றார் பொறு நரசிம்மா குரு பல்லவ சைனியத்தை நீ நடத்தி செல்லும்படியான காலம் வரும் அது வரையில் பொறுமையுடன் நான் சொல்வதை கேட்டு நட இன்றிரவு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது என்னுடன் வருகிறாயா கேட்க வேண்டுமா வருகிறேன் அப்பா தேவி நரசிம்மனை இன்று முதல் நான் குழந்தையாக நடத்தப் போவதில்லை சகாவாகவே நடத்தப் போகிறேன் ஆலோசனைகளில் கலந்து கொள்ளும் உரிமையையும் இன்று முதல் அவனுக்கு அளிக்கிறேன் நீயும் இனிமேல் அவனை குழந்தை என்று அழைக்க வேண்டாம் என்றார் சக்கரவர்த்தி பூனமகாதேவியை படுப்பதற்கு புகச் சொல்லிவிட்டு தந்தையும் மகனும் அரண்மனையிலிருந்து வெளியேறி சென்றார்கள் இத்துடன் கல்கியவர்கள் இந்த பூனமகாதேவி என்ற அத்தியாயத்தை முடிக்கிறார் தொடர்ந்து சிவகாமியின் சொந்த வரலாற்று நே நாவலை கேட்டு மகிழ பாரதமணி மணி திருநாள் சேனலை தொடருங்கள் என்று உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த்